கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை தியானிக்க உங்கள் மத்தியிலே நான் வாஞ்சிக்கிறேன். உங்களுக்காக நான் அதை வாசிக்கிறேன். அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாளளவும் அப்போஸ்தலர்களுக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவருடனே பேசி அநேகம் தெளிவான திஷ்டந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். இந்த வசனத்திலே உங்கள் மத்தியிலே நான் தியானிக்க வேண்டிய வார்த்தை என்னவென்று சொன்னால், தேவனுடைய ராஜ்யங்களை குறித்து அவர் பேசினார். பாருங்க, இதை குறித்து இயேசு எங்கேயாவது பேசியிருக்கிறாரா என்று சொன்னால், இயேசுவானவர் இந்த உலகத்திலே ஊழியத்தை ஆரம்பித்த அந்த நாட்களிலே மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து நாம் வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு கருத்தை அவர் வலியுறுத்துகிறார். தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று என்று அவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று சொல்லுகிறார். இப்போ முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று அங்கே இயேசுவானவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதோடு இல்லை, லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் நான்காவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம், இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய ராஜ்யங்களை குறித்து பிரசங்கிக்கவே அனுப்பப்பட்டேன் என்று அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் இயேசுவானவர் தொடர்ச்சியாக ஒரு காரியத்தை முன்வைக்கிறார். தேவனுடைய ராஜ்யம் சமீபம், நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக வேண்டும் என்று அவர் வலியுறுத்துவதை பார்க்கிறோம். அதோடு நிறுத்தவில்லை, அவர் மரித்தார், உயிர்த்தெழுந்தார். அதன் பின்பு இயேசுவானவர் தம்முடைய சீஷர்கள் மாத்திரமல்ல, அநேக கிறிஸ்தவர்களை அவர் சந்தித்தார். கிட்டத்தட்ட அவர் நூத்தி இருபது நபர்களை சந்தித்தார் என்று நமக்கு வேதம் குறிப்பிடுகிறது. அந்த நபர்களிடத்திலே அவர் தன்னை உயிரோடு இருக்கிறதாக காண்பித்தார். அது மாத்திரமல்ல, அவர் அங்கே பிரசங்கித்தது என்னவென்று சொன்னால், தேவனுடைய ராஜ்யங்களை குறித்து அவர் என்ன செஞ்சார், பிரசங்கித்தார் என்று பார்க்கிறோம். அப்படியானால் இயேசுவானவர் நமக்கு ஒன்றை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அன்றைக்கு இருந்த ஜனங்களுக்காகிலும் இன்றைக்கு வாழுகிற நமக்காகிலும் இயேசுவானவர் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவர் வாஞ்சிக்கிறார். அது என்னவென்றால், நாம் இவ்வுலகத்துக்கு உரியவர்கள் அல்ல. நாம் எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்திற்காக அழைக்கப்பட்டவர்கள். இந்த உலகத்திலே நாம் நிச்சயமாக ஒரு நாளும் நிரந்தரமாக வாழ முடியாது என்கிற பாடத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார். நம் வாழ்க்கையிலே நிறைய பாடுகள், கஷ்டங்கள், உபத்திரவங்கள், நிந்தைகள், அவமானங்களை நாம் சந்திக்கலாம். ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஆறுதலான செய்தி, நீங்கள் இவ்வுலகத்திற்கு உரியவர்கள் அல்ல, நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்குரியவர்கள் என்பதை ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். நாமும் கூட இந்த கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாஞ்சை எல்லாம் நான் எப்படியாகிலும் இயேசுவானவர் எனக்கு போதித்த அந்த தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக வேண்டும் என்ற அந்த ஆசையிலே நம் வாழ்க்கையை நாம் இந்த கடைசி நாட்களை வாழ பழகுவோம். தேவனுடைய ராஜ்யம் வருவதாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.